இவங்களோட ஆக்டிங் இந்த காமெடி சென்ஸ்னால வந்து எல்லாரும் வீட்லயும் வந்து இவங்கள மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வீட்ல இல்லையே, இவங்கள மாதிரி ஒரு மருமக நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயங்கரமா ஃபீல் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையும் தாண்டி ஒரு சோஷியல் சர்வீஸ், நம்மளோட சென்னையில வந்து ஃப்ளட் அப்படின்ற விஷயம் வந்து எல்லார் வீட்லயும் எவ்வளோ ஒரு பெரிய ஒரு துக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தெரியும். அந்த ஒரு நேரத்துல இறங்கி வேலை செஞ்சு ஏ டு செட் எல்லாருக்கும் தேவையான பொருட்கள் எல்லாம் போய் சேர்ந்துச்சான்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து பார்த்து நல்லா கவனிச்சுக்கிட்டு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தின நம்மளோட கேபிஒய் Aranthangi Nisha அக்காவை ஒரு பெரிய பெரிய கைத்தட்டலோட let's welcome her to this.
Excuse me மா, என்ன மாதிரி பொண்ணு ஓகே, என்ன மாதிரி மருமக யாரு வேணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க.
இவங்கள மாதிரி மருமக வேணுமா வேணாமா உங்களுக்கு?
இல்ல இல்ல
வேணும். பாருங்க விசில் பறக்குது.
அவனுங்கெல்லாம் பாவம். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். அன்பு தம்பிகளுக்கும் ஒரு பெரிய பெரிய வணக்கம். Thank you. And எல்லா இங்க வந்திருக்க எல்லாருக்குமே முதல்ல ஒரு பெரிய வணக்கம். அண்ட் என்ன இன்வைட் பண்ணது மரியாதைக்குரிய ரமேஷ் அவங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய thanks. And route number seventeen ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கெட்டப் பார்க்கும்போது அப்படியே ஆப்போசிட்டா உங்களையும் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்படி இருக்கிறத விட இப்படியே வீட்டுல இருந்துருங்க, அதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப எஃபர்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கும் போதே தெரியுது. நாங்க பிபியில தான் பழக ஆரம்பிச்சோம் பிக் பாஸ்ல. அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் தனக்கான ஒரு இடம் கிடைக்கணும், அந்த இடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிய ஒரு மனிதரா சக சக நண்பரா பார்த்திருக்கேன் அவரை. என்னன்னா இப்ப எங்களை மாதிரி ஆட்கள் கீழேந்து எந்திரிச்சு வர்றதுக்கும் எல்லாமே இருக்கு, ஆனா என்னால மேல வர முடியல அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எல்லாம் இருக்கு, ஆனா எனக்கு ஒரு இடம் கிடைக்கலன்னு நிறைய நாள் ஏங்கி இருக்கு. அந்த ஏக்கம் கண்டிப்பா ரூட் நம்பர் செவன்டீன் உங்களுக்கு அது கொடுக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்த படமும் சரி, ரூட் நம்பர் செவன்டீனும் சரி, ஒரு பெரிய பெரிய சக்சஸ் உங்களுக்கு கொடுக்கும். அந்த டீமுக்கே ஒரு பெரிய பாராட்டு. இப்ப என்னன்னா அந்த பாடலோட நான் எப்படியாவது அந்த பாட்டை கேட்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு தூண்டுதல் கொடுத்துட்டீங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி அடைகிறதுக்கு எல்லார் சார்பாகவும் நானும் உங்களை வாழ்த்துறேன் sir. Thank you so much sir. And சகோதர ஆரி, உங்களை மற்றவங்க பேசி கேட்கும் போது எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷமா இருக்கு. And thank you, thank you so much. எல்லாருக்குமே நன்றி. கண்டிப்பா படம் பார்த்து இருக்கிற எல்லா கலைஞர்களையுமே சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூடா, thank you so much.
Okay, அங்க ஒரு ரொம்ப நேரமா ஒரு பையன் லவ் you நிஷாக்கான்னு சொல்லி கத்திட்டு இருக்கான்.
அவன் ஐ லவ் யூ சொல்லியிருப்பான், ஆனா எனக்கு சொல்லியிருக்க மாட்டான், உனக்கு சொல்லியிருப்பான்.
எனக்கு எப்படிக்கா சொல்லுவான்?
எனக்கு எப்படி சொல்லுவான்?
ஏன்னா உங்களை தான் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. நீங்க வந்து மக்கள் மனசை கவர்ந்திருக்கீங்க.
அப்பா ஐ லவ் யூடா தம்பி.
ஆ அப்படி சொல்லிடுங்க.
Thank you. And press press media எல்லாருக்குமே thank you.
தேங்க்யூக்கா.
எப்பவுமே எல்லா படங்களையும் சப்போர்ட் பண்ற மாதிரி ரூட் நம்பர் செவன்டீனையுமே நீங்க சப்போர்ட் பண்ணணும். இது ஒரு பெரிய இடத்துக்கு போகணும். Thank you. And singers ரொம்ப ரொம்ப அழகா, அதாவது பாடுறது அழகா இருக்கும், பாடுறவங்களே அழகா இருந்து பார்த்துருக்கோம்ல. ஸோ அந்த மாதிரி Shweta ma'am, thank you so much.
அவங்க தான்.
Thank you, thank you. எல்லாருக்குமே நன்றி. தேங்க்யூடா, thank you.
Thank you, thank you.